Inba Life நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க இந்த கதையை கேட்ட உடனே மறக்காம என்னுடைய சேனல் இன்பா லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் போட்டு விட்டுடுங்க. தன்னுடைய தனி உதவியாளரை கூப்பிட்டு மிகவும் அக்கறையாக விசாரித்தார். முதல் வகுப்புல கூப்பே கம்பார்ட்மெண்ட் கிடைச்சாதான் இன்னைக்கு ரயில்ல பயணம், இல்லைன்னா ரயில் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு பிளேன்ல டிக்கெட் வாங்குங்க. கண்டிப்பா கூப்பே கிடைச்சிடும் சார். எப்படியும் எமர்ஜென்சி கோட்டா ரிலீஸ் செய்ய போறாங்க. இன்னைக்கு கூப்பேக்கு ஏகப்பட்ட டிமாண்டுங்கிறாங்க. ஆனாலும் நமக்கு உறுதியா கிடைக்கும். கூப்பே கிடைக்கலன்னா பிரயாணமே இல்லை, ஞாபகம் இருக்கட்டும். கவலையே வேண்டாம், ப்ரையாரிட்டி இருக்கு, கட்டாயம் கிடைச்சிடும். அவசரமா பாக்கறதுக்கு ஏகப்பட்ட ஃபைல் எல்லாம் கட்டி வச்சிருக்கு, எல்லாமே அவசரம். பொது முதல் வகுப்பு பெட்டியில வச்சு ஃபைல்லாம் பார்க்க முடியாது. கூப்பேன்னா தூக்கம் வர வரைக்கும் உங்க உதவியோட ஃபைல் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடலாம். நீங்க வற்புறுத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை சார். பெண்டிங் பேப்பர்ஸ் எல்லாம் டிஸ்போஸ் ஆகணும்னு எனக்கே அதிக அக்கறை தான் சார். சிரமமா இருந்தா நானே ரயில்வே டிவிஷன்ல ஆஃபீஸருக்கோ சூப்பரண்டன்ட்க்கோ ஃபோன் செய்ய தயார். இல்லை இல்லை சார், ஏற்கனவே உங்க பேரை சொல்லி அவங்களுக்கெல்லாம் நானே டெலிஃபோன் பண்ணிட்டேன். சீஃப் செக்ரட்டரி மூலமாகவும் சொல்லலாம், அவரும் ப்ரெஷர் கொடுத்துருக்கிறாரு. சுலபமா காலையில பிளேன்ல போயிடலாம். ஓவர் நைட் ஜேர்னிலாம் நான் ரயிலில் வச்சுக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த பெண்டிங் ஃபைல் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணலாங்கிறது தான். வீட்டிலனாலும் செக்ரட்டரினாலும் பார்க்க வரவங்கெல்லாம் கூட்டம் மொய்க்குது, ஒரு வேலை நடக்கிறது இல்லை. பிளேன்ல ஃபைல் பார்க்க முடியாது. உதவியாளருக்கு மந்திரியின் சுபாவம் நன்கு தெரியும். முக்கியமான ஃபைல்களும் பெண்டிங் பேப்பர்களும் ரயில் பயணத்தின் போதுதான் தீர்மானமாகும். பயணத்துக்கு எப்படியும் கூப்பே கம்பார்ட்மெண்ட் ஏற்பாடு செய்தாக வேண்டும். இல்லாவிட்டால் தொலைந்தது. மந்திரி எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்து விடுவார். ரயிலில் பயணம் செய்ய நேரும் போது கூப்பேயை மட்டும் அவரால் தியாகம் செய்ய முடியாது. தியாகம் செய்ய விரும்பவும் மாட்டார். அன்றோ எக்கச்சக்கமான நிலைமை. கவர்மெண்ட் கோட்டா ஏறக்குறைய தீர்ந்து போய்விட்டிருந்தது. அவரது அந்தஸ்திலுள்ள வேறு பல பிரமுகர்களும் விஐபிக்களும் அதே ரயிலில் பயணம் செய்தார்கள். மொத்த ரயிலிலும் கூப்பே இணைத்த பெட்டிகள் ஒன்றோ இரண்டோ தான் இருந்தன. கூப்பே அலாட் ஆகவில்லை என்றால் ரயில்வே பிளாட்பாரத்திலேயே இறைந்து கூப்பாடு போட்டுவிட்டு பயணத்தை ரத்து செய்து வீடு திரும்பவும் அவர் தயங்க மாட்டார் என்பது பிஏக்கும் செக்யூரிட்டி அதிகாரிக்கும் நன்கு தெரியும். பல முறை அப்படித்தான் நடந்திருக்கிறது. முன்பு எப்போதோ ஒரு முறை கோபத்தில் கூப்பேக்கு ஏற்பாடு செய்ய தவறிய ஒரு உதவியாளரை வேலையிலிருந்தே சஸ்பெண்ட் செய்திருக்கிறார் அவர். அவருடைய முன் கோபமும் ஆத்திரமும் பிரசித்தி பெற்றவை. தமது அதிகார வரம்புக்கு அப்பால் இருப்பவர்கள் என்று பாராமல் ரயில்வேக்காரர்களை கூட வாட்டி எடுத்து விடுவார் அவர். கோபத்தில் கண்மண் தெரியாது அவருக்கு. மாலை 7:15 மணிக்கு ரயில் புறப்படுகிறது என்றால் 6:30 மணிக்கே மந்திரியின் உதவியாளரும் செக்யூரிட்டி அலுவலரும் ஸ்டேஷனுக்கு வந்து விட்டார்கள்.
ஃபைல்கள் அடங்கிய அரசாங்க பெட்டிகளும் வந்துவிட்டன. மந்திரி ஏதோ ஒரு திறப்பு விழாவுக்கு போயிருந்தார். விழாவை முடித்துக்கொண்டு அங்கிருந்தே நேராக ரயில் புறப்படுகிற நேரத்துக்கு ஸ்டேஷனுக்கு வந்து விடுவதாக ஏற்பாடு. ஆனால் அன்று மிகவும் சோதனையாகிவிட்டது. பிஏவுக்கும் செக்யூரிட்டி அலுவலருக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த ரயிலின் 17 பெட்டிகளிலுமாக 4-5 முதல் வகுப்பு போகிகள் தான் இருந்தன. அதில் மூன்றே மூன்று கூப்பேக்கள் தான் உண்டு. ஒரு கூப்பே மத்திய உதவி மந்திரி ஒருவருக்கு அலாட் ஆகியிருந்தது. அதை ஒன்றும் செய்ய முடியாது. மற்றொரு கூப்பே ரயில்வே போர்டில் மிகவும் செல்வாக்குள்ள உறுப்பினர் ஒருவருக்கு அலாட் ஆகியிருந்தது. மூன்றாவது கூப்பே தான் தனியாருக்கு அலாட் ஆகியிருந்தது. அன்றுதான் திருமணம் முடிந்து தேனிலவுக்கு வெளியூர் புறப்படும் புது மண தம்பதிகளுக்காக அந்த கூப்பே ஏற்பாடாகியிருந்தது. ரயில் புறப்பட 20 நிமிஷம்தான் இருந்தது. அந்த புதுமண தம்பதிகள் கூப்பேயில் வந்து அமர்ந்தும் விட்டார்கள். இன்னும் மந்திரி வரவில்லை. பிஏயும் அதிகாரியும் காத்திருந்தனர். மந்திரிக்காக ஏதாவது செய்வதாயிருந்தால் புதுமண தம்பதிகள் வந்து அமர்ந்திருக்கும் இந்த மூன்றாவது கூப்பேயைத்தான் மாற்ற வேண்டியிருக்கும் என்றும், மத்திய உதவி மந்திரி, ரயில்வே போர்டு அங்கத்தினர் ஆகியோருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் கூப்பேயை எதுவும் செய்ய முடியாது என்றும் ரயில்வேக்காரர்கள் கையை விரித்து விட்டார்கள். புதுமண தம்பதிகளுக்கு வழியனுப்ப வந்தவர்கள் போட்ட ரோஜா மாலைகள் கூப்பேயை நிரப்பிக் கொண்டிருந்தன. பிளாட்பாரத்தின் அந்த பகுதியெல்லாம் ரோஜா இதழ்கள் சிதறிவிட்டன. ஒரே கூட்டமயம், உற்சாக சிரிப்புகள், ஜோக்குகள். அவர்களை எப்படி டிஸ்டர்ப் செய்வதென்று தெரியாமல் ரயில்வே அதிகாரிகள் தயங்கினர். இந்த மந்திரிகளால எப்பவும் தொந்தரவு தான் சார், கடைசி நிமிஷத்துல வந்து கழுத்து அறுப்பாங்க என்று துணிந்து சொன்னார் ஒரு ரயில்வே அதிகாரி. அந்த புதுமண தம்பதிகளை தவிர உற்சாகமாக அவர்களை வழியனுப்ப வந்திருக்கும் உறவினர்களிடமும் வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டியிருக்குமே என்று ரயில்வே அதிகாரிகள் பயந்தார்கள். கூப்பே ஏற்பாடு செய்யவில்லை என்றால் மந்திரி என்னை தொலைத்து விடுவார் என்றார் பிஏ. உடனே அந்த புதுமண தம்பதிகளிடம் போய் அவர்களுக்கு கூப்பே கிடையாது என்றும் முதல் வகுப்பில் 2 லோயர் பெர்த்துகள் தான் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் தங்களுக்கு ரிசர்வ் ஆகியிருப்பதை சொல்லி இறைந்தார்கள். வெளியே வழி அனுப்ப வந்திருந்த உறவினர்களும் கூப்பாடு போட்டார்கள். என்னையா அக்கிரமம் இது? ரிசர்வ் ஆகி சாட்ல கூட பேர் போட்டப்புறம் இடத்தை தட்டி பறிக்கிறாங்களே. மந்திரினா என்ன கொம்பா முளைச்சிருக்கு? நாங்க சொந்த காசுல செலவழிச்சு பிரயாணம் செய்யறோம். மந்திரிய போல அரசாங்க செலவுல பிரயாணம் பண்ணல. மந்திரிக்கு ஒரு நியாயம், ஜனங்களுக்கு ஒரு நியாயமா? இந்த குழப்பத்துக்கு நடுவே மந்திரி பிளாட்பாரத்துக்கு வந்து விட்டார். பதவியில் இருப்பவர்களுக்கே உரிய சுறுசுறுப்புடன் உடனே சுற்றி நடப்பதை புரிந்து கொண்டு உஷாராகிவிட்டார்.
பிஏயும் அருகில் வந்து காதோடு நிலைமையை விவரித்தார். ஒன்றுமே செய்ய முடியாதபடி ஒரு கையாலாகாத நிலை உருவாகும் போது அதையே ஒரு தியாகமாக மாற்றி காண்பித்து விடும் தேர்ந்த அரசியல்வாதியின் சாமர்த்தியத்தை கையாண்டு விரைந்து செயல்பட்டார் மந்திரி. மந்திரிக்கு திறப்பு விழாவில் போட்டிருந்த 2 சந்தன மாலைகளும் அவர்கள் வழங்கியிருந்த 2 ஆப்பிள்களும் கைவசம் இருந்தன. கூடவே வந்திருந்த இரண்டொரு பத்திரிகை நிருபர்களும் புகைப்படக்காரர்களும் உடனிருந்தார்கள். மந்திரி திடீரென்று ஒரு ஸ்டண்ட் அடித்தார். கூப்பே கம்பார்ட்மெண்டில் நுழைந்து சந்தன மாலைகளை அந்த ஊர் பேர் தெரியாத மணமகனிடம் அளித்து தம்பதிகளை மாலை மாற்றிக்கொள்ளச் செய்தார். இருவரிடமும் கைவசம் இருந்த ஆப்பிள் பழங்களை கொடுத்து வாழ்த்தினார். உடனிருந்த நிருபர் அதை புகைப்படம் எடுத்துக்கொள்ள முடிந்தது. உங்களை போன்ற மணமக்களுக்கு இடையூறா நான் வர விரும்பல. என் பயணத்தை நான் உங்களுக்காகவே ரத்து பண்றேன். இந்த கூப்பைய நீங்களே வச்சுக்கோங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி திருமணமான முதல் இரவிலேயே ரயில்ல போதிய இடம் வசதி கிடைக்காத காரணத்தினால நானும் என் இளம் மனைவியும் 3ஆம் வகுப்பு பெட்டியில பாத்ரூம் ஓரமா வராந்தால ஒண்டி ஒதுங்கி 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 பயணம் செஞ்ச அந்த கொடுமையான அனுபவத்தை நான் இன்னும் மறந்துடல. அப்படி ஒரு துயரம் உங்களுக்கு இன்னைக்கு நேரக்கூடாது, அதுக்கு நான் காரணமாகிவிடக்கூடாது. நீங்க மகிழ்ச்சியா தேனிலவுக்கு போயிட்டு வாங்க என்று கண்களில் நீர் பனிக்க கூறினார். ரயில் கம்பார்ட்மெண்டின் உள்ளே வெளியே கூடியிருந்த அனைவரும் ஒரு நிமிடம் அப்படியே உருகி போய்விட்டார்கள். கையில் இருந்து தவறி கீழே விழுந்துவிட்ட ஆப்பிளை எடுக்க மணமக்கள் இருவரும் ஒரே சமயத்தில் குனியவும் விழுந்த ஆப்பிள் மந்திரியின் காலடிக்கு ஓடி உருளவும் சரியாக இருந்தது. மணமக்கள் மந்திரியின் காலில் விழுந்து வணங்குவது போல் தோன்றிய அந்த காட்சியை புகைப்பட நிபுணர் கச்சிதமாக படம் பிடித்துக் கொண்டார். மறுநாள் காலை பத்திரிகைகளில் எல்லாம் மந்திரியின் தியாகம் முதல் பக்க தலைப்பு செய்தி ஆகிவிட்டது. தடபுடல் பட்டது. மந்திரியின் தியாகம். பெருந்தன்மையோடு தமக்கு ஒதுக்கப்பட்ட கூப்பே கம்பார்ட்மெண்ட்டை தேனிலவு செல்லும் புதுமண தம்பதிகளுக்கு விட்டு கொடுத்துவிட்டு வீடு திரும்பினார். மணமக்கள் ஆசி கோரி அமைச்சரை காலில் விழுந்து வழங்கினர். 30 வருடங்களுக்கு முன்பு தமது சொந்த தேனிலவு பயணத்தில் பட்ட சிரமத்தை நினைத்து அமைச்சர் கண்ணீர் சிந்தினார் என்பது போல் புகைப்படங்களுடன் தலைப்புச் செய்திகள் வெளியாகியிருந்தன. கீழே விழுந்த ஆப்பிளை எடுக்க மணமக்கள் குனிந்தது காலில் விழுந்து வணங்கிய படமாக பிரசுரிக்கப்பட்டிருந்தது. உண்மையில் புதுமண தம்பதிகளுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருந்த கூப்பேயை தட்டி பறிக்க மந்திரி முயன்றதும் அது பலிக்காத போது வேறு வழியில்லாமல் தியாகி ஆகியதையும் பற்றி ஒரு பத்திரிகை கூட மூச்சு விடவில்லை. புதுமண தம்பதிகளுக்கும் அவர்களை வழி அனுப்ப வந்த அவரது உறவினர்களுக்கும் கூட உண்மை மறந்து போய் மந்திரி தியாகம் செய்தது போலத்தான் நினைவிருந்தது.
PA, security அலுவலர், ரயில்வே ஆட்கள் எல்லோருமே அமைச்சரின் சமயோஜித திறமையை வியந்து பிரமித்து போயிருந்தார்கள். 2-3 தினங்களுக்கு பிறகு ஒரு நாள் மாலை வேளையில் மந்திரி தம் வீட்டில் ஓய்வாக இருந்தபோது அவருக்கு காஃபி ஆற்றி கொடுத்து கொண்டே அவருடைய மனைவி அவரை கேட்டாள். ஏங்க, இது என்ன பச்சை பொய்? நம்ம கல்யாணம் நடந்த இலுப்ப மரத்துப்பட்டியில ரயிலே கிடையாதே. கல்யாணம் முடிஞ்சு அங்கிருந்து கிளம்புறப்ப கூட நம்ம ரெண்டு பேரும் ரெட்டை மாட்டு வண்டியில தானே உங்க கிராமமான கும்மத்தம்பூண்டிக்கு போனோம். என்னமோ ரயிலு, தேனிலவு, அது இதுன்னு எல்லாம் பேப்பர்ல நீங்க வாட்டுக்கு அடிச்சு விட்டுருக்கீங்களே. சரி சரி, உன்னை யாரும் கேட்கல, இப்போ வாயை வச்சுக்கிட்டு சும்மா கட என்று கடுமையாக இறைந்து அவளை கோபித்துக் கொண்டார் மந்திரி. மந்திரி தம்முடைய தனி உதவியாளரை கூப்பிட்டு மிகவும் அக்கறையாக விசாரித்தார். முதல் வகுப்பில் கூப்பே கம்பார்ட்மெண்ட் கிடைத்தால்தான் இன்று ரயிலில் பயணம், இல்லைன்னா ரயில் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு பிளேன்ல டிக்கெட் வாங்குங்க, கண்டிப்பா கூப்பே கிடைச்சிரும் சார். திரும்பவும் இதே கதை தொடர்ந்தது.